வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் தாயின் உழைப்பு. கதைக்குள்ள போலாமா? பிசியோதெரபி கிளினிக்கிலிருந்து தனது மனைவியை கைத்தாங்கலாக பிடித்துக் கொண்டு வெளியே வந்தார் தண்டபாணி. ஆம் பானு, நீ இப்படி உட்காரு, நான் டாக்ஸி புக் பண்ணிடுறேன் என்று அவளை அங்கிருந்த சேரில் அமர வைத்தார். சரிங்க என்றவள் அங்கிருந்த சேரில் அமர்ந்ததும் பேக்கில் இருந்த செல்போனை எடுத்து கால் டாக்ஸிக்கு புக் செய்துவிட்டு அவள் அருகில் இருந்த மற்றொரு சேரில் அமர்ந்தார். இப்ப எப்படிமா இருக்கு, பரவாயில்லையா? வீக்கம் கூட கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறா போல இருக்கே என்றார் அவள் கால்களை பார்த்து கொண்டு. ஆ பரவாயில்லங்க, இப்ப எவ்வளவோ பரவாயில்ல. என்னையோட போதுங்க, டாக்டர் கொடுத்த மருந்தே போட்டுக்கிறேன், அதுவே போதும். பாவம், நீங்க தினமும் எனக்காக இப்படி அலைஞ்சுக்கிட்டு சிரமப்படுறீங்க என்றாள் முகத்தை உம்மென்று வைத்து கொண்டு. ஆ அதெல்லாம் ஒன்னும் இல்ல. டாக்டர் என்ன சொன்னாரு? ஒரு வாரத்துக்கு அந்த கரண்ட்டை வைக்கணும்னு சொல்லியிருக்காரு இல்ல? அப்பதான் வீக்கம் குறையும், வலியும் குறையும். நீ பேசாம இரு, எனக்கு ஒன்னும் சிரமம் இல்ல. காலம் பூரா எனக்காக நம்ம குடும்பத்துக்காக உழைச்ச, இப்போ உனக்கு முடியாதப்ப நான் உனக்கு செய்யறேன். இதுல என்ன சிரமம் பானு? பேசாம இரு. சரி, டாக்ஸி வந்துடுச்சு, வா போலாம் என்று அவர் பட்டனை எழுந்து கொண்டு தன் மனைவியின் கையை பிடித்து கொண்டு டாக்ஸியில் ஏறினார். அவர் கைகள் சற்று நடுங்குவதை கவனித்த பானு, உங்களுக்கும் தான் வயசாகுது, நீங்க மட்டும் என்ன சின்ன வயசுல இருந்து குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைச்சவர் தானே, எங்க இருந்து எங்க சைக்கிளை மிதிச்சிட்டு போவீங்க? அதெல்லாம் நான் மறக்கலைங்க என்று மனதில் நினைத்து கொண்டு அமைதியாக காரில் ஏறி அமர்ந்தாள் பானு. அந்த மாலை நேர டிராபிக்கில் முண்டியடித்து கொண்டு திக்கி திணறி மாம்பலத்தில் இருந்து கோடம்பாக்கம் வர 3 மணி நேரம் ஆகிவிட ஒரு வழியாக கார் வீட்டு வாசலில் நின்றதும் டிரைவருக்கு பணத்தை கொடுத்துவிட்டு மீண்டும் தனது மனைவியை பத்திரமாக உள்ளே அழைத்து வந்து சோஃபாவில் அமர வைத்தார் தண்டபாணி. சரி, நீ இப்படி உக்காந்துட்டு நான் போய் சூடா காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன் என்று மெதுவாக கிச்சனுக்கு செல்ல திரும்பினார். என்னங்க இருங்க, பாவம் நீங்களே எல்லாம் செஞ்சுட்டு நான் என்ன சீக்கு வந்தா படுத்து கிடக்கேன்? பேசாம வந்து இப்படி உட்காருங்க. மனசுக்குள்ள சின்ன பையன்னு நினைப்பா, உங்களுக்கும் வயசாகுது, பேசாம இருங்க, நானே காப்பி போடுறேன் என்று எழுந்து கொண்டாள் பானு. இதோ பாரு, இன்னும் 2 நாளைக்கு காலை அப்படி இப்படி அசைக்க கூடாது, பேசாம உக்காரு நீ, நான் பாத்துக்கிறேன் என்று அவள் தோள்களை பிடித்து சோஃபாவில் அமர வைத்த தண்டபாணி, காப்பி போறாளாம் காப்பி, டாக்டர் கொஞ்ச நேரம் கூட நிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, கொஞ்சம் அப்படி சரியாகிடக்கூடாது, வரைஞ்சு கட்டிக்கிட்டு கிளம்பிடுவா சமையல் கட்டுக்கு என்று கூறிக்கொண்டே அவர் செல்வதை பார்த்து மனதிற்குள் சிரித்து கொண்ட பானு அவரது அடாவடியான அன்பில் மூழ்கி இந்த உலகத்தை மறந்திருந்த சமயம் அவரது செல்போன் ஒலிப்பதை கேட்டு திடுக்கிட்டு அதை பார்த்தாள். யாருமா போனு என்று உள்ளிருந்த தண்டபாணி கேட்க, தெரியலீங்க, இருங்க பாக்குறேன் என்று போனை பேக்கில் இருந்து அவசரமாக எடுத்து பார்க்க பானுவின் முகம் மலர்ந்தது. நம்ம சாருதாங்க, அமெரிக்கால இருந்து போன் போடுறா என்று அவசரமாக போனை ஆன் செய்தாள். அம்மாடி சாரு, எப்படிடா கண்ணு இருக்கிற? மாப்பிள்ளை பசங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆ, எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? அப்பா எப்படி இருக்காரு? ஆ, எங்களுக்கு என்ன, நல்லா இருக்கோம். சரிம்மா, அக்கா ஏதாவது ஃபோன் பண்ணாளா? ஆ, பண்ணாம்மா, எல்லாரும் நல்லா இருக்காங்களாம். ஆ சரிம்மா, கால் வலி இப்ப பரவாயில்லையா? ஆ, இப்ப கூட பிசியோதெரபி கிளினிக்கு போயிட்டு தாம்மா வந்தோம். அந்த பேச்சை ஒன்றும் கவனியாத சாரு, ஆ சரிம்மா, நான் வர வெள்ளிக்கிழமை ஊருக்கு வரேம்மா. ஓ அப்படியா? பசங்க மாப்பிள்ளை எல்லாரும் வராங்களா? இல்லம்மா, நானும் என் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் வரோம். என்னம்மா சொல்ற? ஆமாம்மா, இங்க இருக்கிற நம்ம தமிழ் குடும்பங்கள்லாம் வாரம் ஒரு நாள் ஒரு இடத்துல கூடி எங்கேயாவது வெளியில போறது வர்றதுன்னு குடும்பத்தோட ஜாலியா இருப்போம். இந்த வாட்டி அப்படி பேசும்போது என் ஃப்ரெண்டு தரணின்னு உங்ககிட்ட கூட சொல்லியிருக்கனே. ஆமா. ஆ, அவ அடுத்த வாரம் இந்தியாவுக்கு போக போறேன், எங்க அம்மா வீட்டுல போய் ஒரு 10 நாள் ரெஸ்ட் எடுக்கணும், அவரை கூப்பிட்டா லீவ் இல்லைன்னு சொல்லிட்டாரு, பசங்களும் வரலன்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் மட்டும்தான் போறேன்னு சொன்னா. அப்படியே புவனா கிரிஜா அவங்களும் சரி நீ தனியா தானே போற, நாங்களும் ஊருக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது, நாங்களும் வரோம்னு சொன்னாங்க. நானும் சரி யோசிச்சேன், இங்கே எத்தனை நாளைக்கு தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது, அதுதான் அப்படியே உங்களை பார்க்க வரலான்னு கிளம்பிட்டேன். பசங்களும் ஸ்கூல் இருக்கு வரலன்னு சொல்லிட்டாங்க, அவருக்கும் வேலை இருக்கு, அதுதான் நாங்க 4 பேர் மட்டும் கிளம்புறோம். அப்படியா? அடடா, போன மாசம் தான் சிங்கப்பூர்ல இருந்து உங்க அக்கா கறி குடும்பத்தோட வந்திருந்தா. அப்ப நீயும் வந்திருக்க கூடாது, எல்லாம் ஒன்னா இருந்திருக்கலாம் இல்ல? என்னம்மா பண்றது, சரி விடுங்க, இன்னும் 2 மாசத்துல பசங்களுக்கு லீவு வரும், அப்ப நாங்க வந்து ஒரு மாசம் இருந்துட்டு போறோம். அவங்களுக்கும் அவங்க சாப்பாடை சாப்பிடணும்னு புலம்பிட்டு இருக்காங்க, எனக்கும் நிம்மதியா ஒரு மாசம் இருந்த மாதிரி இருக்கும். சரிம்மா, பார்த்து பத்திரமா வாங்க என்று போனை வைத்தாள் பானு. இதற்குள் 2 கப் காப்பியுடன் வந்த தண்டபாணி ஒரு கப்பை தன் மனைவியிடம் கொடுத்துவிட்டு ஒன்றை அவர் எடுத்துக்கொண்டு சோஃபாவில் அமர்ந்தார். யாருமா போன்ல? நம்ம சாருவா என்றார். ஆமாங்க, வெள்ளிக்கிழமை ஊர்ல இருந்து வராளாம், அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க மட்டும் 4 பேரா சேர்ந்து வராங்களாம், அதனால அவங்க கூட நானும் வரேன்னு சொன்னா. ஓ அப்படியா என்று தண்டபாணி ஏதோ யோசனையோடு காப்பியை குடிக்க தொடங்கினார். என்னங்க யோசிக்கிறீங்க? காலையில போய் காய்கறி பழங்க அப்புறம் கொஞ்சம் ஸ்வீட் இதெல்லாம் வாங்கிட்டு வாங்க, அப்படியே முறுக்கு மாவும் வாங்கிக்கோங்க, பசங்களுக்கு முறுக்குன்னா உயிர், செஞ்சு கொடுத்து அனுப்புவோம். ஏம்மா பானு, இதெல்லாம் நீ எப்படி செய்வ? இப்பதான் காலு கொஞ்சம் சுமாரா இருக்கு. அதெல்லாம் ஒன்னா ஆகாதுங்க, நான் தான் இப்ப கொஞ்சம் பரவாயில்லன்னு சொன்னேன் இல்ல.
இருந்தாலும் இனிமேலும் ரொம்ப நேரம் நின்னு வேலை பார்க்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு இல்ல. இடுப்பு வலி வேற அடிக்கடி வந்துடுது, கால் எலும்பு தேஞ்சிடுச்சு, இடுப்பு எலும்பும் பலகீனமா இருக்குன்னு டாக்டர் சொன்னாரு இல்ல. வயசானா அதெல்லாம் வரதாங்க செய்யும், அதுக்காகலாம் பார்த்தா. இல்லம்மா, இப்பதான் பெரியவ ஊர்ல இருந்து குடும்பத்தோட வந்து ஒரு வாரம் இருந்துட்டு போனா. அப்ப நின்னுகிட்டேன்னு எல்லாம் செஞ்சதுதான் இப்படி காலு மறுபடியும் வீங்கிடுச்சு. அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுங்க, குழந்தை வரேன்னு சொல்றா, நாம என்ன சொல்ல முடியும்? பெரியவ வந்து இருந்துட்டு போனான்னு அவளுக்கு தெரியும். அவளுக்கு மட்டும் செஞ்சுட்டு இப்ப இவ வரும்போது காலு வலி இடுப்பு வலின்னு சொன்னா அவ தப்பா எடுத்துக்க மாட்டாளா? அதுக்கு இல்ல பானு என்று தண்டபாணி ஏதோ கூற, அதெல்லாம் ஒன்னும் ஆகாது, நீங்க போய் நான் சொன்ன சாமான்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க என்று மெதுவாக எழுந்து உள்ளே சென்றாள் பானு. அவளை பரிதாபமாக பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தார் தண்டபாணி. வெள்ளிக்கிழமை மதியம் சாரு தனது தோழிகளுடன் வந்திறங்க அனைவரையும் உள்ளே அழைத்து உபசரித்தனர் தண்டபாணியும் பானுவும். அனைவரும் குளித்து முடித்துவிட்டு சாப்பிட அமர பானு அனைவருக்கும் சாப்பாடு பரிமாறினாள். ஆஹா ஆன்ட்டி, சாப்பாடு சூப்பரா இருக்கு. நாங்களே அங்க ஏதோ சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு நாக்கே செத்து போய் கிடந்தோம். இப்ப உங்க சாப்பாடை சாப்பிட்டதும் அதுக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு. பேசாம நாங்க எங்க ஊருக்கு போகாம இங்கே இருந்துடலான்னு இருக்கோம் என்றனர் கிரிஜாவும் புவனாவும். அதுக்குதான் சொன்னேன், முதல்ல எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க அம்மா சமையல் சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் உங்க ஊருக்கு கூட போக மாட்டீங்கன்னு என்று சிரித்தாள் சாரு. ஆனாலும் இவ்வளவு தூரம் வந்துட்டு அவங்கள போய் பார்க்கலன்னா தப்பா எடுத்துப்பாங்க. அதனால ஒரு 2 நாள் அங்க போய் இருந்துட்டு இங்கே வந்து தங்கிடுறோம் என்றாள் புவனா. அதுவும் சரிதான் என்று சிரித்தாள் தரணி. அதுக்கு என்னம்மா, தாராளமா வந்து இருங்க என்றாள் பானு சிரித்து கொண்டு. ஆமா, இவங்க வராங்கன்னு காலையில இருந்து எல்லாம் சமைச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு வேலை இவளுக்கு சரியா இருந்தது. இன்னும் ஒரு வாரம் இவங்க இங்கே தங்கனா இவ கால் என்ன ஆகுறது? இடுப்பு வலி வேற திரும்ப வந்துட்டா படாத படுபடுவாளே என்று மனதில் கவலைப்பட்டு கொண்டிருந்த தண்டபாணியை பார்த்து, என்னப்பா அமைதியா இருக்கீங்க என்றாள் சாரு. ஆ, ஒன்னும் இல்லம்மா, சரி நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நான் அம்மாக்கு மருந்து கொடுக்கணும் என்று எழுந்து கொண்டார் தண்டபாணி. ஆ அம்மா, நான் மறந்துட்டேன் பாருங்க, இப்ப உங்க கால் வலி எப்படிமா இருக்கு என்று பானுவை பார்த்தாள் சாரு. இப்பயாவது ஞாபகம் வந்ததே என்று மனதில் நினைத்து கொண்டு மாத்திரையை எடுக்க உள்ளே போனார் தண்டபாணி. ஆ பரவாயில்லம்மா, பிசியோதெரபிஸ்ட் கிட்ட போய் தினமும் அந்த கரண்ட் வச்சுட்டு வரேன். இப்ப பரவாயில்ல, வீக்கம் கூட கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சரி, சாயங்காலத்துக்கு என்ன செய்யட்டும், அவங்கெல்லாம் என்ன சாப்பிடுவாங்க என்றாள் பானு. நல்ல வேளை ஞாபகப்படுத்தினீங்க, நானே சொல்லலான்னு இருந்தேன். வேற என்ன, உங்க ஸ்பெஷல் வாழைக்காய் பஜ்ஜியும் தேங்காய் சட்னியும் செஞ்சிடுங்க. சரி வாங்கப்பா, எல்லாரும் மாடியில போய் ரெஸ்ட் எடுக்கலாம். அம்மா பஜ்ஜி செஞ்சுட்டு கூப்பிடுவாங்க, அது வரைக்கும் ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு வரலாம் என்று அவர்களை அழைத்து கொண்டு மாடிக்கு சென்றாள் சாரு. இதற்குள் மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு பானுவிடம் வந்த தண்டபாணி அதை அவளிடம் கொடுத்துவிட்டு, ஏமா என்னம்மா நீ பாட்டுக்கு வேலையை இழுத்து போட்டுக்கிட்டே இருக்கிற? காலையிலேயே நான் சொல்ல சொல்ல கேட்காம இத்தனை ஐட்டங்களை செஞ்ச, அதுக்கே பாரு உன் காலு திரும்ப எப்படி வீங்கி கிடக்கு. கொண்டா காலை என்று வலுக்கட்டாயமாக காலை இழுத்து ஆயில்மெண்டை தடவ ஆரம்பித்தார் தண்டபாணி. அதுக்கு என்னங்க செய்யறது, பசங்க வந்திருக்காங்க. ஆமா இதையே சொல்லு. ஆனாலும் இந்த சாரு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேன்றா. அவளும் ஒரு பொம்பளை பொண்ணு தானே, உன் கஷ்டம் அவளுக்கு தெரியாதா? தோளுக்கு மேல வளர்ந்த புள்ளைங்க இருக்காங்க, இன்னும் அவ சின்ன புள்ளையாட்டம் உனக்கே வேலை வச்சிட்டு இருக்கா என்று முணுமுணுத்தார் தண்டபாணி. என்னங்க பேசாம இருங்க, அவங்க காதுல ஏதாவது விழுந்துட போகுது என்றாள் பானு. 4 நாட்களாக சாரு தனது தோழிகளுடன் சேர்ந்து கொண்டு காலையில் ஷாப்பிங், மால், சினிமா என்று ஊர் சுற்ற கிளம்புவதும், மதியம் சாப்பிட்டு விட்டு படுத்து தூங்குவதும், மீண்டும் மாலை எழுந்து பலகாரங்கள் சாப்பிட்டு விட்டு வெளியே கிளம்பிடுவதும், இரவு வரும்போதே அம்மா இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் என்று கேட்டுக்கொண்டு வருவதும், பிறகு சாப்பிட்டு விட்டு தனது தோழிகளுடன் மாடியில் அரட்டை அடிக்க கிளம்பி விடுவதும் என இருக்க பானுக்கு வேலை சரியாக இருந்தது. இரவில் அவள் இடுப்பு வலி கால் வலியால் படும் அவஸ்தையை பார்க்க பார்க்க தண்டபாணிக்கு மனதில் கோபம் ஒரு புறமும் கவலை ஒரு புறமும் பிபி போல் ஏறிக்கொண்டிருந்தது. தனது மகளை கடிந்து கொள்ளவும் முடியாமல் அவள் இப்படி தனது தாயின் மீது அக்கறை இல்லாமல் அவள் உடல்நிலையை புரிந்து கொள்ளாமல் நடப்பதை பார்க்க பார்க்க அவருக்கு வேதனை அதிகரித்துக் கொண்டிருந்தது. அன்று மதியம் அனைவரும் சாப்பிட்டு விட்டு ஹாலில் அமர்ந்து கொண்டு அரட்டை அடித்துக் கொண்டிருக்க சாரு தனது பழைய ஆல்பத்தையும் தண்டபாணி பானு திருமண ஆல்பத்தையும் கொண்டு வந்து நடுவில் வைத்தாள். அதை எடுத்து பார்த்து கொண்டிருந்த அனைவரும் சிரித்து கொண்டும் சாருவை கேலி செய்து கொண்டும் இருக்க தண்டபாணியும் அங்கு வந்து அமர்ந்தார். பானு வேலை களைப்பில் மாத்திரைகளை போட்டுக்கொண்டு அசந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். அங்கிள், இது உங்க கல்யாண ஆல்பமா? பா, அந்த காலத்துல நீங்க ஹீரோ மாதிரி இருக்கீங்க என்றாள் புவனா சிரித்து கொண்டே. தண்டபாணி லேசாக சிரித்து கொண்டிருக்க, ஆனா அங்கிள், ஆன்ட்டி அப்ப ரொம்ப சின்ன பொண்ணா இருக்காங்க. ஆமா, அவங்களுக்கு கல்யாணம் ஆகும் போது என்ன வயசு என்றாள் கிரிஜா. அவளுக்கு அப்ப 17 வயசுதாம்மா. ஒண்ணுமே தெரியாது, 8வது வரைக்கும் தான் படிச்சிருந்தா. ஆனா வீட்டு வேலைனா பொறுப்பா செய்வா. பாவம் உழைப்பாளி என்று பெருமூச்சு விட்டார் தண்டபாணி. என்ன அங்கிள் சொல்றீங்க, அந்த வயசுலயே வீட்டு வேலையெல்லாம் பொறுப்பா செய்வாங்களா என்று ஆச்சரியமாக கேட்டாள் தரணி. ஆமா கண்ணு, அவ கூட பிறந்தவங்க 8 பேரு. இவ ஒருத்தி தான் பொம்பளை பொண்ணு. ஒரு அண்ணன், 6 தம்பிங்க. அவங்க அம்மாக்கு அடிக்கடி உடம்பு வந்து படுத்துடுவாங்க. என்ன பண்றது, இத்தனை பிரசவம்னா அந்த உடம்பு தாங்கல. வீட்லயும் ஒன்னும் பெருசா வசதி இல்ல. அவங்க அப்பாக்கு கார்பரேஷன் ஆபீஸ்ல வேலை. வருமானம் ஒன்னும் பெருசா இல்ல. எல்லாருக்கும் 2 வேளைக்கு சாப்பாடு போடுற அளவு வருமானம், அவ்வளவுதான். இவ அண்ணன் தலையெடுத்ததும் கொஞ்சம் ஒத்தாசையா இருந்தது. ஆனா வீட்டுல காலையில எழுந்தா தான் அண்ணனுக்கு, அப்பாக்கு, தம்பிங்களுக்கு எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்க செய்ய, அவ அம்மாக்கு மருந்து மாத்திரை கொடுக்க செய்யன்னு பாவம் இவ தான் பொம்பரை மாதிரி எல்லாம் செய்வா.
அதனால பள்ளிக்கூடத்துக்கு கூட இவளை அனுப்பாம அவளை சக்கையா வேலை வாங்கிட்டு இருந்தாங்க. பாவம், இவளும் வெகுளி பொண்ணு. எப்படியோ 17 வயசு வந்ததும் ஏதோ இருந்ததை வச்சு கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க. நானும் அவங்களுக்கு தூரத்து சொந்தம்தான். எங்க குடும்பமும் ஒன்னும் சாதாரண குடும்பம் இல்ல. நான் தான் வீட்டுக்கு மூத்த புள்ள. எனக்கு அப்புறம் 4 தம்பிங்க, ஒரு தங்க. எங்க அப்பா இல்லாத குடும்பத்தை நான் தான் எடுத்து நடத்த ஆரம்பிச்சேன். அப்பெல்லாம் இந்த கோடம்பாக்கம் தோப்பா இருக்கும். எனக்கு வேலை பெரம்பூர்ல ஒரு மில்லுல வேலை பார்த்துட்டு இருந்தேன். சைக்கிள்லயே போயிட்டு வருவேன். வீட்டுக்கு மூத்த மருமகன்னு என் பொண்டாட்டிக்கு பாவம் இங்க வந்த வேலை சரியாதான் இருந்தது. என் தம்பிங்க தங்கச்சி எல்லாம் படிக்க வச்சு ஆளாக்கி அவங்கள கட்டி கொடுத்து அனுப்பணும். நடுவுல எங்க அம்மாக்கும் பக்கவாதம் வந்து படுக்க அவங்களையும் பார்த்துக்கிட்டு எங்க பசங்களையும் பார்த்துக்கிட்டு எப்படியோ எல்லாம் சரி கட்டி கொண்டு வந்து சேர்த்தா என் மனைவி. காலையில எழுந்தானா பொம்பரம் போல அவங்க அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு சரியா கொடுத்துடுவா. இப்படியே எல்லா கடமையும் முடிச்சிட்டு இன்னைக்கு அவ உடம்பு தளர்ந்த சமத்திலையும் ஓய்வு இல்லாம தான் இருக்கா என்று பெருமூச்சு விட்டார். நால்வரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். சாரு அமைதியாக தனது தந்தையை பார்க்க அவர் எங்கோ பார்த்து கொண்டு மேலும் பேசிக் கொண்டிருந்தார். தன்னோட 7 வயசுல இருந்து உழைக்க ஆரம்பிச்சவ இன்னைக்கு 67 வயசுலயும் உழைச்சுக்கிட்டு தான் இருக்கா. சின்ன வயசுலதான் அவளை சரியா கவனிக்க முடியாம கடமை கடமைன்னு ஓடிட்டு இருந்துட்டேன். எப்பயாவது அவளை பார்க்கலான்னா இன்னும் எங்க உழைப்புக்கு கமா போட்டு தொடர்ந்துகிட்டே தான் போகுது. வெளியில வேலைக்கு போய் சம்பாதிச்ச எனக்கு கூட ஓய்வு கொடுத்து அனுப்பிட்டாங்க. ஆனா அவளுக்கு ஓய்வே இல்லம்மா. அவளும் வெகுளி, எல்லாத்தையும் இழுத்து போட்டு யார் மனசையும் சங்கடப்படுத்த கூடாதுன்னு அமைதியா செஞ்சுக்கிட்டு இருப்பா. ஆனா அவ இது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்னு வாயை திறந்து கேட்டது இல்ல. யாருக்கும் இந்த வேலை செய்யன்னு சொன்னதும் இல்ல என்று அவர் கூறிக்கொண்டிருக்க, என்னம்மா எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்களா? சரி, எல்லாருக்கும் பகோடா போடவா இல்ல கேசரி ஏதாவது செய்யவா என்று கூந்தலை வாரி முடித்து கொண்டு வந்தாள் பானு. அவளை அனைவரும் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தனர். அம்மா இருங்க, நீங்க உட்காருங்க, நான் போய் செஞ்சு எடுத்துட்டு வரேன். இனிமேலும் நான் இருக்கிற வரைக்கும் நீங்க எதுவும் செய்ய வேண்டாம், நானே எல்லாம் பாத்துக்கிறேன் என்று கடகடவென உள்ளே சென்றாள் சாரு. ஆமா ஆண்டி, நாங்களும் வந்து 4 நாளா இங்கே இருந்துட்டோம். எங்க வீட்டுல இருந்து போன் வந்துகிட்டே இருக்கு, நாங்க இன்னைக்கே கிளம்புறோம் என்றனர் மூவரும். பானுவிற்கு ஒன்றும் புரியாமல் அனைவரையும் பார்த்து கொண்டிருக்க சாரு இதற்குள் அனைவருக்கும் காப்பி போட்டு எடுத்து கொண்டு வந்தாள். சாரு, நாங்க கிளம்புறோம்ப்பா. திரும்பவும் 24ஆம் தேதி எல்லாரும் ஏர்போர்ட்ல மீட் பண்ணலாம். நாங்க போனதும் போனை போடுறோம் என்றாள் தரணி. ஆ சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, நான் டாக்ஸிக்கு புக் பண்றேன் என்று சாரு கூற எதுக்குமா, இன்னும் ஒரு 2 நாள் இருந்துட்டு போலாமே என்றாள் பானு. இல்ல ஆன்ட்டி, எங்க அப்பா அம்மா எல்லாம் ஊர்ல தனியா தான் இருக்காங்க. ஏதோ இருக்கிற இந்த 4 நாளாவது அவங்கள உட்கார வச்சு பத்திரமா பாத்துக்கணும்னு தோணுது. இத்தனை நாள் எங்க அம்மா அப்பாவை பத்தி நினைக்காம, அவங்க கடந்து வந்த கடினமான பாதைய நினைக்காம எங்க சுயநலத்தோடவே இருந்துட்டோம். எங்களுக்கே இப்ப 40க்கு மேல தாண்டிடுச்சு. ஆனாலும் நாங்க உட்காந்துக்கிட்டு அவங்கள வேலை வாங்கிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்குதான் எங்களுக்கு புத்தி வந்தது. உடனே எங்க அம்மா அப்பாவை பார்க்கணும்னு தோணுது. நாங்க கிளம்புறோம் ஆண்டி என்று கடகடவென அனைவரும் கிளம்ப ஆரம்பித்தனர். அவர்களை வழி அனுப்பி விட்டு வந்த சாரு அவள் இருந்த 4 நாட்களும் பானுவை அமர வைத்து அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டும் தனது தாய்க்கும் தந்தைக்கும் வாய்க்கு ருசியாக சமைத்து கொடுத்து கொண்டும் இருந்தாள். பானு வலுக்கட்டாயமாக ஏதாவது செய்ய வந்தாலும் அவளை எந்த வேலையும் செய்ய விடாமல் பார்த்து கொண்ட சாரு தனது தாயை தானே மாலையில் பிசியோதெரபி கிளினிக் அழைத்து செல்வதும் என இருந்தாள். 4 நாட்கள் 4 நிமிடம் போல் தண்டபாணிக்கும் பானுவிற்கும் கடந்துவிட அன்று ஊருக்கு புறப்பட்டு சாரு தனது தந்தையின் கைகளையும் தாயின் கைகளையும் பிடித்து கொண்டு அழ ஆரம்பித்தாள். அம்மாடி, என்னடா கண்ணு, நான் ஏதாவது உன் மனசை சங்கடப்படுத்துற மாதிரி பேசிட்டேனா என்று பதறினார் தண்டபாணி. அப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் தான் இத்தனை நாளா உங்களையும் அம்மாவையும் புரிஞ்சுக்கல. நானும் அக்காவும் குடும்பத்தோட வந்து இங்க தங்கிக்கிட்டு நல்லா ஊரை சுத்திக்கிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு உங்களுக்கு வேலை வச்சிட்டு இருந்தோமே தவிர உங்களை பத்தி, உங்க வயசை பத்தி, உங்க உடம்ப பத்தி நாங்க கேர் எடுக்கவே இல்லை. 40 வயசுலயே நாங்க இப்படி சலிச்சு போயிடுறோமே, நீங்க 70 வயசுலயும் இன்னும் எங்களுக்காக எவ்வளவு செய்றீங்க? அம்மா, அப்பா, நீங்களும் எங்க கூடவே வந்துடுங்களேன். நானே நீ உங்களை பத்திரமா பாத்துக்கிறேன் என்றாள் சாரு. இல்லடாமா, இந்த ஊரு இந்த ஜனங்க இதுவே எங்களுக்கு பழகிடுச்சு. இனி அவளுக்கு நானும் எனக்கு அவளும் நிம்மதியா இருக்கும். இனி அங்க வந்து உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல. அதுவும் இல்லாம இது உழைச்ச கட்டை, அங்க வந்தாலும் சும்மா இருக்காது. அதனாலதான் உங்க அம்மாவை வலுக்கட்டாயமா நானே இங்க அவளை உட்கார வச்சு என்னால முடிஞ்சதை செய்யறேன், பாத்துக்கிறேன். இனி அவ அங்க வந்து எதனா செஞ்சா நான் எதுவும் சொல்ல முடியாது. அப்படியே சொன்னாலும் உங்க மனசு சங்கடப்படும். அதெல்லாம் எதுக்கு? அதுவும் இல்லாம அந்த ஊரு பழக்க வழக்கம் இதெல்லாம் இதுக்கு மேல பழகிக்கிட்டு எங்களால வாழ முடியாது. இனி இருக்கிற குறை காலத்துக்கும் இங்கே நாங்க வாழ்ந்துட்டு போயிடுறோம். நீங்க நல்லா இருந்தா அது போதும். அந்த சந்தோஷத்திலேயே நாங்க நிம்மதியா இருந்துடுவோம் என்றார் தண்டபாணி. சரிப்பா, அப்ப நான் கிளம்புறேன். சொல்ல மறந்துட்டேன். அக்கா அடுத்த மாசம் குடும்பத்தோட வராளாம். ஒரு மாசம் உங்களை உட்கார வச்சு அவளே எல்லாம் பாத்துக்கிறேன்னு என்கிட்ட சொன்னா. அவ வந்துட்டு போனதும் நானும் பசங்களை கூட்டிட்டு வரேன்ப்பா, உங்களை பாத்துக்க என்றாள் சாரு. பொங்கி வந்த கண்ணீரை துடைத்து கொண்ட தண்டபாணி அவள் தலையில் கையை வைத்து ஆசிர்வதித்தார். அவளை ஏர்போர்ட்டில் வழி அனுப்பிவிட்டு டாக்ஸியில் வந்து கொண்டிருந்தனர் இருவரும். பானுவிற்கு ஏதோ யோசனை மனதில் ஓடிக்கொண்டிருக்க, என்னம்மா என்ன யோசனையில இருக்கிற என்றார் தண்டபாணி. ஒன்னும் இல்லைங்க, நம்ம சாரு திடீர்னு இப்படி பொறுப்பா எல்லாம் செய்யறத பார்த்து எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவ வரும்போது கூட இப்படி ஒரு மாற்றத்தை நான் பார்க்கலீங்க. அன்னைக்கு நான் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நீங்க அவகிட்ட எதனாவது பேசுனீங்களா? சொல்லுங்க. அவ அப்ப இருந்துதான் இப்படி மாறிட்டா என்றாள் பானு. ஆமாம் பானு, பேசுன என்றார் தண்டபாணி அமைதியாக. அப்படியா? என்னங்க சொன்னீங்க? உண்மைய சொன்னேன். நம்ம வாழ்க்கையில நம்ம பட்டது, அனுபவிச்சது, உழைச்சது, இத பத்தி சொன்னேன். ஏங்க எதுக்குங்க இதெல்லாம் சொல்லி குழந்தைய சங்கடப்படுத்தினீங்க? பானு, உன்னை போல பொம்பளைங்க நம்ம குழந்தைங்க மனசு சங்கடப்படக்கூடாது, அவங்கள கஷ்டப்படுத்த கூடாதுன்னு எதுவும் சொல்லாம கொள்ளாம தன்னோட வலிகளை எல்லாம் மறைச்சிக்கிட்டு பின்னாடி எல்லாரையும் வேதனைப்படுத்திட்டு போயிடுறாங்க. அப்ப வந்து பசங்க அவதிப்படுறது எதுக்கு? எப்பவுமே பசங்களுக்கு பெத்தவங்களோட அருமை புரியணும்னா அவங்களுக்கு நம்ம வாழ்க்கைய பத்தி சொல்லணும், நாம கடந்து வந்த பாதைய பத்தி சொல்லணும். சில பசங்க எதுவும் சொல்லாம அவங்களே எல்லாம் புரிஞ்சுப்பாங்க. ஆனா சில பசங்களுக்கு சொன்னாதான் புரியும். இந்த காலத்துல எவ்வளவோ வசதி வாய்ப்பு வந்துடுச்சு, எல்லாத்துக்கும் மிஷின்ங்க வந்துடுச்சு. அப்படி இருந்தும் இந்த பசங்க செய்யற கொஞ்ச வேலைக்கே சலிச்சுக்கிறாங்க. ஆனா நம்ம வாழ்ந்த காலத்துல எல்லாம் நாம தான் செஞ்சுக்கிட்டோம். மிஷின் தேற மாதிரி நம்ம உடம்பும் தேஞ்சு போயிடுது. இதெல்லாம் இந்த பசங்களுக்கு தெரியறது இல்ல. அதுதான் நான் உங்களுக்கு புரிய வச்சேன், அவ்வளவுதான் என்றார் தண்டபாணி. ஒரு தாய் தன் குழந்தைக்கு அன்பை மட்டும் தான் ஊட்டி வளர்ப்பா. ஆனா ஒரு தகப்பன் அறிவையும் அனுபவத்தையும் ஊட்டி வளர்ப்பான்றது இதுதானா என்று அவரை பார்த்து கொண்டிருந்தாள் பானு. இத்துடன் தாயின் உழைப்பு கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.